நமக்கு தொல்லை வல்வினை நோய் இது சங்கீதத்திலே நமக்கு இறைவன் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பேங்க். நாம செய்யக்கூடிய அன்றாட வினைகளை இந்த சஞ்சித வினையிலே அவர் சேர்த்து சேர்த்து வருவார். அது எந்த காலத்திலே இருந்து ஆரம்பித்தது என்று நமக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும். அந்த சஞ்சித வினை நோய்களை எல்லாம் இந்த பதிகத்தை பாடுகிறவர்களுக்கு இல்லை என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். மிக அற்புதமான பதிகம் இது. நமக்கெல்லாம் ஒரு வினை நீக்கம் வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்து இறைவனுடைய திருவடியை பெறலாம். அடுத்தபடியாக தக்கேசி காம்போதி ராகத்திலே அமைந்தது. திருஞான சம்பந்த பெருமான் பல் பெயர் பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிலே பாடியிருக்கிறார். இந்த சீர்காழிக்கு 12 பெயர்கள். இந்த 12 பெயர்களையும் இந்த ஒரு பதிகத்திலே பாடலுக்கு ஒவ்வொரு பெயராக வைத்து பாடி நமக்கு அருள் செய்திருக்கிறார். அந்த பல் பெயர் பத்து என்று சொல்லக்கூடிய பதிகத்தினை இப்பொழுது நாம் 12 பெயர்களையும் ஒவ்வொரு பாடலிலே நாம் விண்ணப்பம் செய்து மகிழலாம். திருச்சிற்றம்பலம்.